ஹாய் காய்ஸ், நம்ம சேல்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சொன்ன வீடியோ யூடியூப்ல நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் நமக்கு எப்பயுமே தேவை. ஸோ பார்த்தீங்கன்னா ICC T20 world cup வெற்றிகரமாக முடிஞ்சு போச்சு. நம்ம 140 கோடி இந்தியன் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. And also neutral cricket fans India ஜெயிச்சதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். What a fairy tale ending. 13 வருஷம் கழிச்சு, சாரி, 11 வருஷம் கழிச்சு இந்தியா கப் அடிச்சிருக்காங்க. அது ஒரு சூப்பர் கம்பேக். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸை வான்கடே ஸ்டேடியம், அந்த மெரைன் டிரைவ்லேருந்து ஒரு பஸ்ஸில் ஒரு வாக்கு, அதுக்கப்புறம் ஸ்டேடியமில் ஒரு இது சூப்பராக போச்சுங்க. அந்த நைட்டு சூப்பராக இருந்தது. We deserve it. So overall Indian team ஹாப்பியாக இருப்பாங்க இந்த ஒரு வேர்ல்ட் கப் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம். இதுக்கப்புறம் சோக்கர்ஸ்ன்னு யாருமே நம்மளுக்கு திருப்பி பேசவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கோம். இன்னும் அந்த ரெக்கார்டை டெவலப் பண்ணுறதுக்கு next WTC and Champions Trophy வருது. ஸோ அதுக்கு நம்ம இந்தியன் டீம் என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி கப் அடிச்ச இந்த எல்லா இந்தியன் டீம், அதாவது இந்த வேர்ல்ட் கப்பில் இருந்த 15 பேருக்குமே அடுத்த ஒன் மந்த் ரெஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவங்களால இந்த பிளேயர்ஸுமே அடுத்த எந்த டூர்லையும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரெஸ்ட்டு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ அப்படி சொல்ல முடியாது. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Indian versus Zimbabwe team 5 match T20 series ஜிம்பாப்வேயில் நடக்க போகிற மேட்ச் சீரீஸோட ப்ரிவ்யூ அண்டு இது மாதிரி தான் stats analysis and stadium wise team analysis பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்தியன் டீம் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும், அவங்களோட டீம் எப்படி இருக்குது, ஜிம்பாப்வே டீம் அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது, யார் ஃபேவரட்ஸ்னு எல்லாமே பார்ப்போம். யூஸ்வல் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி வேர்ல்ட் கப்பில் இருந்த எல்லா இந்தியன் பிளேயர்ஸுமே இந்த ஸ்குவாடில் கிடையாது. இது ஒரு literally B team squad. So எல்லாமே பி டீம் பிளேயர்ஸாக அமைச்சிருக்காங்க பிசிசிஐ. ஸோ அதுக்கு Shubman Gill தான் கேப்டன். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நேஷனல் டீம், அங்கே பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் ராசா கேப்டன். பட் அங்கே ஒரு ஷாக்கிங் என்னன்னா ஒரு 3 சீனியர் பிளேயர்ஸ் இல்லை. நம்ம அதை பற்றி அவங்க டீம் பின்னாடி பேசுவோம். பட் Shubman Gill கேப்டன்சி நான் ஓகே 50-50 தான். எனக்கு தெரிஞ்சு ருத்ராஜ் கொடுத்துருக்கலாம். பட் ஓகே, கில் என்ன பண்ணான்னு பார்ப்போம். ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்ன்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஷெட்யூல் பார்த்துருவோமே. 5 T20 என்னென்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20 அதாவது Saturday 6th July, second T20 Sunday 7th July, third T20 10th July Wednesday, fourth T20 Saturday 13 July, fifth T20 Sunday 14 July. So 5 T20 gap விட்டு கேப் விட்டு நடக்குது. எல்லாமே சாட்டர்டே சண்டேஸில் நடக்குது. ஒரு T20 மட்டும்தான் வெனஸ்டே. மக்களே, நீங்கள் இதை எங்கே லைவாக பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா சோனி 10 ஸ்போர்ட்ஸில் பார்க்கலாம், ஓடிடினா சோனி லிவ்ல பார்க்கலாம். எல்லாமே 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் மக்களே. சாயங்காலம் 4:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் பற்றி பார்ப்போம். ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் தான் மெஜாரிட்டி ஆஃப் ஜிம்பாப்வே மேட்ச் நடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு T20 கிரவுண்டாக இப்போ ரீசெண்ட் டேஸ் நல்லா எவால்வ் ஆயிருக்கு. அவங்களோட அந்த ஸ்டேடியத்தோட ஸ்டாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 162 and average second inning score பார்த்தீங்கன்னா 145. ஸோ உங்களுக்கே தெரியும் பேட்டிங் ஃபஸ்ட் டீமுக்கு ஒரு ஹெவி அட்வான்டேஜ் இருக்குது. டாஸ் வின் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபஸ்ட் டீம் வந்து 23 தடவை ஜெயிச்சிருக்காங்க. சேசிங் பண்ண டீம் 18 தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஒரு கை இந்த சைடு ஓங்கி இருக்குது. ஸோ ரெண்டு டீமுமே அந்த ஸ்கோர் பேட்டிங் ஃபஸ்ட்டு போட்டு ரன்ஸ் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சேசிங்கில் ப்ரெஷர் போட்டு ஜெயிக்க பார்ப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி ஃபஸ்ட் பேட்டிங் டீமுக்கு அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். ஸோ ஆஸ் யூஷுவல் ஃபேவரட்ஸ் நம்ம இந்தியன் டீம், அவங்களோட பி டீம் அவங்க கிட்டேருந்தே போவோம். ஸோ இந்தியன் டீம் ஸ்குவாடு பார்த்துருமே. Shubman Gill கேப்டன், அதுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருத்துராஜ் கெய்க்வாட், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், நிதிஷ் ரெட்டி, துருவ் ஜூரேல், சஞ்சு சாம்சன், ரவி பிஷ்னோய், ஆவேஷ் கான், கலீல் அஹமத், முகேஷ் குமார், துஷார் தேஷ்பாண்டே. இதுதான் இந்தியன் டீமோட ஸ்குவாடு. ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ண எல்லாருமே இருக்காங்க.
ஒரே ஒருத்தர் மட்டும் எனக்கு புரியவே இல்லை, ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ணாமல் இந்த டீமில் இன்னும் இருக்கார். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். வாஷிங்டன் சுந்தர் ஐபிஎல்ல ஒன்றுமே ஆடலை. பட் இன்னும் இந்தியா அவரை பேக் பண்ணுறாங்க. Because ஒரு off spinner and batting allrounder, அதனால எதிர்பார்க்குறாங்க. ஒரு right arm off spinner, left arm batsman, ஒரு ரேர் கம்யூனிட்டி, அதனால ஆடார். பட் மற்றபடி எல்லாம் ஐபிஎல்ல நல்லா ஆடின ஸ்டார்ஸ் தான். இதை ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், நிதிஷ் ரெட்டி இவங்க மூணு பேரும் இந்த டூர்லேருந்து இல்லை. Because Jaiswal and Sanju Samson world கப்ல இருந்து ஸ்குவாட்னால அவங்களுக்கு பிரேக்கு. நிதிஷ் ரெட்டி ஒரு இன்ஜுரினால இல்லை. அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா, நம்ம தமிழ்நாடு பையன் சாய் சுதர்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா. ஒரு டிசர்வ்டு காலப் தான் மூணு பேருமே. மற்றபடி இதே ஸ்குவாட் தான் ரிமைனாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பட் ஒரு சைடு வருத்தமாக இருக்குது, சில பிளேயர்லாம் இல்லை, அது யாரும் நம்ம பின்னாடி பேசுவோம். பட் இந்த ஸ்குவாடு நல்ல ஸ்குவாடுங்க, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. நிறைய பேர் மிஸ் ஆகிறாங்க, பட் அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இது ஒரு நல்ல ஸ்குவாடாக தான் இருக்குது. ஸோ இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்ப்போமே. இது என்னோட ப்ரிடிக்ஷன் பிளேயிங் லெவன் தான். உங்களோட ப்ரிடிக்டர் பிளேயிங் லெவன் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, எப்படி இருக்கும்னு ஒரு கெஸ் தான். Shubman Gill captain, Abhishek Sharma opening, ஒரு லெஃப்ட் ரைட் காம்போ நம்ம ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாட், சாய் சுதர்ஷன் யாராவது ஒருத்தர் தான் ஒன் டவுனில் இடம் இருக்காது, யாருன்னு தெரில. ரியான் பராக் நம்பர் 4 ஒரு டெபியூ ஒரு கிடைக்க போகுது. த்ருவ் ஜுரேலா, ஜித்தேஷ் சர்மாவும் அது ஒரு கேள்விக்குறி, விக்கெட் கீப்பர் ஸ்பாட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே செட்டுங்க. ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர் ஃபினிஷர், பழைய ரிங்குவை பார்ப்போம். அதுக்கப்புறம் ரவி பிஷ்னோய், முகேஷ் குமார், ஆவேஷ் கான், கலீல் அஹமத் இப்படி தான் போக போகுது. பெஞ்சில் பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே, ஹர்ஷித் ராணாலாம் இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி இதுதான் பிளேயிங் லெவனாக இருக்கும், senior related team. So first batting டிபார்ட்மெண்ட்லேருந்து போவோம். Shubman Gill பார்த்தீங்கன்னா ஒரு புவர் ஐபிஎல் தான் சொல்லணும். அந்த சிஎஸ்கே மேட்ச் செஞ்சுரி விட்டுருங்க, ஒரு எஸ்ஆர்ஹெச் மேட்சோட 40 விட்டுருங்க, மற்றபடி அவர்கிட்ட பர்ஃபார்மன்ஸே இல்லை. Shubman Gill ஐபிஎல் புள்ளி, அவர் இந்த வருஷம் அந்த அளவுக்கு ஆடல. பட் சீனியர் பிளேயராக கேப்டன்சி கொடுத்தாங்க, மேபி அந்த ப்ரெஷரில் எவால்வ் ஆயிருக்கலாம். ஸோ இந்தியன் டீம் கேப்டன்சி எப்படி பண்ண போறாரு? ஆடுறது ஜிம்பாப்வே, இதுக்கெல்லாம் ரொம்ப சீன் தேவையாடா நீங்கள் கேட்கலாம். பட் எனிவே சுப்மன் கில்லோட கேப்டன்சிக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். பேட்டிங்லாம் I definitely believe 5 மேட்ச்சில் அட்லீஸ்ட் ஒரு 2 மேட்ச் 3 மேட்சாவது 50 போடுவார், இல்லை 30 40 அடிப்பார். அவரோட கேப்டன்சிக்கு நான் எதிர்பார்க்குறேன். எப்படி இந்தியா ஜெயிக்க வைக்கிறார், ஃபைனல் ஒயிட் வாஷ் பண்ண போறாரா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ருத்ராஜ் கேக்வாடுக்கு நீங்கள் கேப்டன்சி கொடுக்கலன்னு வருத்தப்படலாம். ஈவன் நானும் வருத்தப்பட்டேன். ஏஷியன் கேம்ஸில் போய் இந்தியன் டீமை கப்படிக்க வச்சவர், மொக்க டீமாக இருந்தாலுமே ஒரு பி டீம் எடுத்துன்னு போய் கப்படிக்க வச்சார். ஸோ ருத்துராஜ் கெய்க்வாட் வந்து நல்ல இதுவாக இருக்கார். பட் ஆனால் பேட்டிங் வைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பிரீமியர் லீக்ல ஒரு கீப்பிங் தான் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல, ஐபிஎல் ரிலேட்டடாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரோட பேட்டிங் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. மோஸ்ட்லி அவர் சாய் சுதர்ஷன் போல பிளேயிங் விளாடுவார். ஸோ பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கேக்வாடும் கில்லு மாதிரி 2-3 50 போட்டு ஓப்பனிங் ஸ்பாட்டுக்கு துண்டு போகணும் ரோஹித் கோலி இல்லாததுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஒரு வெல் டிசர்வ்டு காலமுங்க. Because ஐபிஎல்ல பொழந்து கட்டினாரு. என்ன பால் கொஞ்சம் சீமானாலும் ஸ்விங் ஆனாலும் தலைவர் கொஞ்சம் கேஸில் மாட்டிக்கிறார் அபிஷேக் சர்மா. மற்றபடி ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக ஒரு deadly aggressive player, fast bowling அகேன்ஸ்டாக நல்லா ஆடுவார். பட் சின்ன வீக்னஸ் இருக்குது, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இவர் இந்த டூரில் இவருக்கு மேட்ச் கிடைக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா பண்ணால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதர் சைடு ரியான் பராக் காலங்காலமாக சையத் முஷ்டக் அலியில் செஞ்சுரி 50 அடிச்சு அடிச்சு ஐபிஎல்ல இந்த வருஷம் ஒரு பிரேக் த்ரூ சீசன் கிடச்சி மனுஷன் ஃபார்ம் ஆஃப் his லைஃப்பில் இருக்கார். அதே மொமெண்டம் கேரி பண்ணி கன்ஃபார்ம் இந்தியா ஜிம்பாப்வே டூரில் அட்லீஸ்ட் ஒரு 2 50யாவது ப்ரூவ் பண்ணி நானும் T20 World Cup 2026 கன்டென்ஷனில் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணோம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஹெவி சான்ஸ் இருக்குது. வாஷிங்டன் சுந்தர் எனக்கு என்னன்னே தெரிலங்க. ரெண்டு ஐபிஎல்ல அவர் பர்ஃபார்ம் பண்ணியே வருஷ கணக்காச்சு. ஆனால் இன்னும் இந்தியன் டீமில் வாழ்றாரு. ஏதோ ஒரு மச்சம் இவருக்கு. அந்த விமல் படம் டெம்ப்ளேட் தான். இவனுக்கு எங்கேயோ மெச்சம் இருக்குது. அந்த படத்தோட டைட்டில் தான் தலைவருக்கு வைக்கணும். பட் நான் நல்ல பிளேயர் தான், பிளேயர் வைஸ்னால் நான் கூட சொல்ல, பட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இந்தியா பேக் பண்ணுறாங்க. Right arm off spinner, left arm batsman, ஒரு ரேர் கமாடிட்டி. மேலேயும் அமிச்சா ஆடுவார், பேட்டிங் டவுன் ஆர்டரும் ஆடுவார், பவுலிங் ஒரு வைட்டல் 4 ஓவர்ஸ், நல்ல ஃபீல்டர். ஸோ வாஷிங்டன் சுந்தர் இந்தியா ஃபியூச்சருக்கு எதிர்பார்க்குறாங்க. அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் டெலிவர் பண்ணும். சொதப்பிட்டா இதுக்கு மேலே இந்தியன் டீம் சான்ஸ் தர மாட்டாங்க. Because Krunal பாண்டியாலாம் இருக்காரு. பட் என்ன பண்ணாலும் பார்ப்போம் வாஷி. அந்த அதர் சைடு ரவி பிஷ்னாய் பாவங்க, 6 மாதம் முன்னாடி நம்பர் 1 பவுலராக இருந்தார் T20யில். அவர் வேர்ல்டு கப்புக்கு எடுத்துன்னு போல, அதுக்கப்புறம் சான்ஸும் தெரில. ஐபிஎல்லையும் ஒரு மாதிரி சுமாரான சீசனாக தான் இருந்தது. பட் அவர் எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஜிம்பாப்வே 2 நல்லா பண்ண எதிர்பார்க்குறேன். ஒரு 7-8 விக்கெட்ஸ் எடுத்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். எக்கனாமியும் கொஞ்சம் டெவலப் பண்ணும். Because 2-3 over நல்லா போட்டால் லாஸ்ட் ஓவர் அடி வாங்குறாரு. அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி ரவி பிஷ்னாய் நல்லா போட்டால் டெஃபினெட்லி இவரும் 26 T20 world cup கான்டென்ஷனில் இருப்பார். நல்லா பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறேன். Mukesh Kumar as usual swing இருக்காது. பட் டெத் பவுலராக இந்தியன் டீம் இவரை பார்க்குறாங்க. லாஸ்ட் 2 ஓவர்ஸ் நீங்கள் பும்ராவே நம்ப முடியாதுங்க. அவருக்கும் பாவம் சப்போர்ட் வேணும். அர்ஷதீப் நல்லா போடுறாரு. சொல்கிறேன், T20 world cup 2026க்கு கொஞ்சம் பேக்கப்லாம் பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாரும் அந்த லைன் அப்பில் இருக்கார். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இந்த டூரு பவர் பிளேயில் ரேராக ஸ்விங் பண்ணுவார். சீம் மூமெண்ட் கொஞ்சம் தான் இருக்கும். டெத்து நல்லா போடுவார். ஸோ முகேஷ் குமார் நான் இந்த டூர் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன். டெத் ஓவர்ஸில் என்ன பண்ணுறான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே பாய் துஷார் தேஷ்பாண்டே ஃபைனலாக ஒரு பிரேக் த்ரூ சீசன் அவருக்குமே. பார்த்தீங்கன்னா ரஞ்சி ட்ராஃபியில் இந்த வருஷம் பேட்டிங்கில் செஞ்சுரிலாம் போட்டு ஆல்ரவுண்டராக எவால்வ் ஆகி வராரு. சிஎஸ்கேக்கும் லீடிங் விக்கெட் டேக்கராக பவுலிங்கில் சூப்பராக போட்டார். பழைய மாதிரி ரன்னு கொடுத்தாலுமே கம்மி பண்ணிட்டாரு, நல்லா போடுறாரு. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸில் தான் பிசிசிஐ எடுத்திருக்காங்க. துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து பவர் பிளேயில் இப்போ வர வர நல்லா போகிறாரு. பால் கொஞ்சம் மூவ் பண்ணுறாரு, டெத்லையும் நல்லா போகிறாரு. ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஆட வைப்பாங்களான்னு தெரில, பட் பார்ப்போம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா T20 world கப்பில் ரிசர்வ்ஸ் பிளேயர்ஸாக அந்த கலீல் அஹமத் அண்ட் ரிங்கு சிங் இவங்களுக்கு 5 மேட்ச்மே சான்ஸ் தருவாங்க. பாவம் வேர்ல்டு கப் டீமில் லிங்க் ஆகலனாலும் அவங்களோட எல்லா மேட்சும் ட்ராவல் பண்ணி நெட்ஸ்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்க. ஸோ ரிங்கு சிங், கலீல் அஹமத் 5 மேட்சும் ஆடணும். ரிங்கு சிங் அவர் கேலிபர் தெரியும். அடுத்த சிவம் டூபே அந்த ஹர்திக் பாண்டியா ஸ்பாட்டுக்கு ஒரு துண்டு போட்டார், அவர் இருப்பார். ஸோ அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுக்கணும். கலீல் அஹமதுக்கு ஒரு பிரேக் த்ரூ சீசனாக இருந்திருக்கு இந்த ஐபிஎல். ஸோ அதுக்கு அவர் ஏற்ற மாதிரி டீமில் தக்க வைக்கணும்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். லெஃப்ட் ஆர்ம் சீமர் பவர் பிளேயில் ஸ்விங் பண்ணுவார். ஸோ ஆட் அட்வான்டேஜ் ஒரு 5-6 விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்ப்போம். Last but not the least ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த 3 பிளேயர் பற்றி ஒரு குறி பார்த்துருவோம். ஜித்தேஷ் சர்மா பார்த்தீங்கன்னா கடைசி 1.5 வருஷமாக அட்டர் ஃபெயிலியருங்க. ஆக்சுவலி இவர் தான் சீனியர் விக்கெட் கீப்பராக இருந்தார் ரிஷப் பண்ட் வரதுக்கு முன்னாடி. இன்ஜுரியில் இருக்கும்போது சஞ்சு சாம்சன் இல்லை, கேஎல் ராகுல் இல்லை, இவருக்கு இடம் கிடச்சிது. ஆனால் அப்படியே எல்லாம் வேஸ்ட் பண்ணார். இந்த வருஷம் ஐபிஎல் ஃபார்மும் பூரா இருந்தது. ஸோ அதுக்கு ஜித்தேஷ் சர்மாக்கு திரும்பி சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தடவையாவது ஒரு 2 50-யை நல்லா கீப்பிங் பண்ணும், இல்லைனா போயிடும் இடம். துருவ் ஜுரேல் எடுத்துப்பார். சாய் சுதர்ஷனுக்கு ஒரு வெல் டிசர்வ் சான்ஸுங்க. ஜிடிக்கு கன்சிஸ்டண்ட்டாக 2 வருஷமாக நல்லா ஆடுறாரு. ஈவன் டிஎன்பிஎல்லையும் அவரோட ஃப்ரான்ச்சைஸ்க்கு நல்லா ஆடுறாரு, தமிழ்நாடுக்கும் நல்லா ஆடுறாரு. So it deserves the call ups. அவர் என்ன ஆடுறான்னு பார்ப்போம், கன்ஃபார்ம் ஆடணும். ஹர்ஷித் ஆனால் ஆட வைப்பாங்களான்னு தெரில, பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவாங்க. ஸோ இவங்களாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ சஞ்சு சாம்சன், சிவம் டூபே, யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆக்சுவலி வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாருக்கு தெரியுமா? நிதிஷ் ரெட்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயர் வந்தாங்க, சஞ்சு சாம்சன், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சிவம் துபே, நிதிஷ் ரெட்டி ரீப்ளேஸ்மெண்ட்டாக வர வேண்டியது. இப்போ இந்த மூணு பேரும் வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் இன்வால்வ் ஆனனால இந்த டியூட்டிஸ்லாம் முடிச்சதால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததால இவங்க சீரீஸ்லேருந்து இல்லைன்னு நினைக்கிறேன். வருவாங்களான்னு தெரியல நடுவில். ஸோ இவங்களுக்கு போல தான் ரீப்ளேஸ்மெண்ட். சரி, இப்போ யார் யார் எடுக்கலன்னு பார்ப்போமே. ரஜத் பட்டிதார் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு. இவருக்கும் ஒரு பிரேக் த்ரூ சீசனாக இந்த ஐபிஎல் அமைஞ்சது. பட் ஏன் எடுக்கலன்னு தெரியல. டெஸ்ட் சீரீஸில் எடுக்கிறோம், டெஸ்ட்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு எடுக்கலையா என்னன்னு தெரியல. திலக் வர்மா சூப்பர் டேலண்ட், அவரும் எடுக்கல. மும்பைக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஆனார். ரோஹித் இஷான் விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் இந்த வருஷம், அவரும் எடுக்கல. நம்ம டி நட்ராஜன் அவரையும் அவாய்ட் பண்ணிட்டாங்க. சூப்பர் சீசனாக இருந்தார், பவர் பிளேலையும் இப்போ நல்லா போகிறார், டெத்லையும் நல்லா போகிறார், அவர் எடுக்கல. இந்த மாதிரி வருண் சக்கரவர்த்தி எடுக்கல. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் ஏன் பிசிசிஐ எடுக்கலன்னு தெரியல. திலக் வர்மா, ரஜத் பட்டிதார் டெஃபினெட்லி நல்ல டேலண்ட்டு, ஏன் எடுக்கலன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். வருண் சக்கரவர்த்தி பாவங்க, அவரோட இன்ஸ்டா ஸ்டோரிலாம் பார்த்தா ரொம்ப வருத்தப்பட்டார் ஏன் எடுக்கலன்னு. சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க சொல்லி அவனை 3 வருஷமாக 15+ விக்கெட்ஸ் எடுக்கிறாரு. பட் 2021 T20 அப்புறம் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்லேயே காணும், என்ன சொல்கிறேனே தெரியல. ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா ஆனாலும் சென்ட்ரல் கான்ட்ராக்டில் இருந்தாலும் இல்லை. சால்தா மக்கள் இந்தியன் டீம் பற்றி நம்ம பேசியாச்சு. நெக்ஸ்ட்டு ஜிம்பாப்வே பக்கம் போவோம். இந்தியா பற்றியே எல்லாம் பேச முடியாது, கொஞ்சம் ஆப்போசிட் சைடுக்கும் கொஞ்சம் இது தரணும். ஸோ ஜிம்பாப்வேயோட T20 squad பார்ப்போம். As always Punjab Kings player and international legend for Zimbabwe Sikandar Raza தான் T20 captain. மற்றபடி எனக்கு அவ்வளோ பிளேயர்ஸ் தெரியாது. ஃபராஸ் அக்ரம், பிரையன் பென்னட், ஜானதன் கேம்பல் எனக்கு தெரியல. தெண்டை சட்டாரா பழுத்த கட்டை இன்னும் ஆடுறாரு. Luke Jongwe, Innocent Kaia, Clive Madande, Wesley Madhevere, Tansur Muzarabani, அதுக்கப்புறம் மஸ்கட்ஸா, பிராண்டன் மவுட்டா, முசரபானி, ரிச்சர்ட் நாகவா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் டக்வி மயர்ஸ், இவ்வளோ தான். ஸோ ஜிம்பாப்வேயோட ப்ரேக்டெக் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட கெஸ், எனக்கு ஐடியாவே இல்லை அவங்க எப்படி ஆட வைப்பாங்க. ஜஸ்ட் நான் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வச்சிருக்கேன். இன்னோசன் கயா, மருமானி ஒருத்தரில் opening, Milton Shumba wicket keeper, அவர் ஒன் ஃபார்ம் ஓப்பனிங்கில் ஆடுவார். Brian Bennett, Sikandar Raza middle order, Wellington Masakadza, Mavuta, Jongwe all-rounders ஆடுவாங்க. கிளைவ் மடானே, ஜானதன் கேம்பிள், முசார்பானி என்கோரா, இப்படி தான் அவங்களோட பிளேயிங் லெவன் இருக்கும். ஸோ எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ இவங்க டீம் ஒரு சின்ன டச்சப் பண்ணுறோம், அதோட வீடியோ முடிப்போம். சிக்கந்தர் ராசா பார்த்தீங்கன்னா as always number 1 T20 allrounder இருந்தார் ஃபியூ இயர்ஸ் பேக். பட் நடுவில் பர்ஃபார்மன்ஸ் டிப்பாச்சு, அது அரவுண்ட் the league எல்லா இதுவும் ஆனார். பட் நல்லா எவால்வ் ஆனார் ஒரு T20 பிளேயராக, சூப்பராக டீமையும் லீட் பண்ணார். ஸ்ரீலங்கா சீரிஸ் ஆல்மோஸ்ட் ஜெயிக்க வேண்டியது கோட்டை விட்டாங்க ஜிம்பாப்வே. ஸோ நல்லா ரைஸ் காட்டுறாங்க. ஸோ அவங்க T20 World Cup 2026க்கு நாங்களும் ஒரு டீம் தான் துண்டை போடுவாங்க. இந்த வருஷமே ஆடல T20 2024இல். அதுக்கு அந்த வருத்தத்தை சிக்கந்தர் ராசா டீமை நல்லா லீட் பண்ணுவோம். அவரும் பேட்டிங், பவுலிங், ஆல்ரவுண்டிங் சூப்பராக பண்ணுவார். ஸோ அவர்கிட்டேருந்து ஒரு சீனியர் பிளேயராக ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறேன். என்ன பண்ணான்னு பார்ப்போம். பேட்டிங் வைஸ் எனக்கு அந்த அளவுக்கு யார் மேலேயும் கான்ஃபிடன்ஸ் இல்லை. அண்ட் ஆல்சோ பிளேயர்ஸ் பர்ஃபார்மன்ஸும் நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மில்டன் ஷும்பா, வெல்லிங்டன் மசகட்ஸா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூக் ஜாங்வே, இவங்களாம் நல்ல ஹிட்டர்ஸ், நல்ல பிளேயர் ஆஃப் the பால் மருமானி கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்தியன் பவுல்ஸ் கைன்ஸ்டாக எப்படி ஆடுவாங்கன்னு தெரியல. எனக்கு ஜிம்பாப்வே இந்த டூரில் பேட்ஸ்மேனில் ஒரு 50 ஒரு ஆஃப் செஞ்சுரி இல்லை செஞ்சுரி போட்டால் I'm so so happy. அவங்க டேலண்ட் ரெகக்னைஸ் ஆகணும் வேர்ல்டு கிரிக்கெட்டுக்கு, அதுக்கு நான் சந்தோஷப்படுவேன். பவுலிங் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ரிச்சர்ட் நகார்வா, பிளெஸிங் முசரபானி 2022 T20 world கப்பே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. பாகிஸ்தான் மேட்ச் அவங்களால தான் ஜெயிச்சாங்க. ஆக்சுவலி கையில் இருந்த மேட்சை ஓட்டுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ், ஒருத்தர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். நல்ல வெரைட்டி இருக்குது ஜிம்பாப்வே கிட்ட. ஸ்பின்னர் சிக்கந்தர் ராசா நம்பி தான் இருக்காங்க. ஸோ இந்த நகார்வான், Muzarabani players to watch out for. IPL auction வேறு வருது. ஸோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் you know better bucks நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ என்ன பண்ணான்னு பார்ப்போம்.
ஸோ அவ்வளோதான் மக்களே, ஜிம்பாப்வே டீம் பற்றி எனக்கு அவ்வளோவா சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு ஷாக்கிங் நியூஸ் எனக்கு என்னென்னா, Craig Ervine, Sean Williams, Ryan Burl மூணு பேருமே சீனியர் ஜிம்பாப்வே பிளேயர்ஸ் ஏன் இந்த ஸ்குவாடில் இல்லைன்னு தெரில. மூணு பேருமே சூப்பர் t20 players. நான் உங்களோட ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க ஏன் இல்லைன்னு தெரில. ஸோ எனிவேஸ் அது என்னன்னு தெரில. பட் ஜிம்பாப்வே இந்த சீரீஸில் ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு தங்கம் மாதிரிங்க. இப்போ அவங்க ஆனால் ஃபைட் கொடுத்தா 3-2 அந்த மாதிரி ஜெயிச்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ ரெண்டு பாட்டு கொண்டோம். ஸோ ஹோப் இந்தியா ஜிம்பாப்வே ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன், ஸ்ட்ரென்த்து, கண்டிஷன்ஸ், யார் ஆடுவா, ஃபேவரட்ஸ் யாருன்னு பேசிட்டோம். என்னோட prediction India 5 Zimbabwe 0, white wash பண்ணுவாங்க இந்தியா நம்பர். 4-1 3-2 ஆனாலும் சந்தோஷம் தான். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்பு மக்களே, ரொம்ப நன்றி.